வீடியோ
ம் ம் ம்.
சண்முகர் மூலவர், இந்த ஆலயத்திலேயே மூலவரே இவர் தான். ரொம்ப திருப்பரங்குன்றம் முருகர் ரொம்ப விசேஷமாக காத்திருக்காரு. ஒவ்வொரு ஆலயம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. திருச்செந்தூர் முருகன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல் சூலம் வந்து பார்த்திங்கன்னா பூமியை நோக்கி இருக்கும். ஏன்னா பூமியே விளக்குற மாதிரி ஒரு சூழல், ரொம்ப அற்புதமான சூழ்நிலையில் இருக்காருங்க.
விநாயகர்
எந்த ஆலயத்திலும் இல்லாத சிறப்பு இந்த karimalai முருகர் ஆலயத்தில் விநாயகருக்கு ஐந்து முகம் கொண்ட நாகங்கள் காவல் காக்கிறது. இதுதான் இந்த ஆலயத்துடைய ரொம்ப மிகப்பெரிய பழனி முருகனுக்கு அரோகரா. பழனி முருகரை நம்ம தரிசிக்கிறோம்.
பேசு.
karimalai அறுபடை முருகர் ஆலயத்தில் கற்களாலே செதுக்கப்பட்ட தேர் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொன்றுமே பிரமிப்பாக இருக்குது. அந்த பிரமிப்பை நான் உங்ககிட்ட காண்பிக்கிறேன், பார்த்து
கல்தேர் கல் கல்தேர். ம்.
வாங்க. ரொம்ப சிறப்பாக காட்சி அளிக்கிறாரு பக்தர்களுக்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பாருங்கள். karimalai அறுபடை முருகர் ஆலயத்தில் சுவாமிமலை அப்பனை வந்து தரிசிக்கிறோம். அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாருங்கள். சண்முகநாதர் மூலவருடைய பின்புறத்தை தான் நம்ம பார்க்குறோம். பின்புறம் மூன்று முகம் தெரியுது அல்லவா? அந்த அழகான முகத்தை பக்தர்களாகிய நீங்கள் பார்த்து ரசிங்க. அறுபடை முருகன் ஆலயத்தில் முன்பக்கம் மூன்று முகம் நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இது பின்பக்கம் ரொம்ப சிறப்பான தரிசனம். உண்மை திருத்தணி முருகன் ஆலயத்தில் அந்த திருத்தணியில் இருக்கிற உற்சவரை அப்படியே அந்த முருகப்பெருமானை நேரில் பார்த்த மாதிரியே இருக்குது. இந்த karimalai அறுபடை முருகன் ஆலயத்தில் தற்போது நம்ம திருத்தணி முருகரை தரிசிக்கிறோம். ரொம்ப சிறப்பான ஒரு சூழ்நிலையோடு நம்ம கண்டு ரசிக்கிறோம்.
அரகர அரகர அரோகரா.
முருகரை வந்து நம்ம தரிசிக்கிறோம். ரொம்ப சிறப்பாக இருக்கார்ல ஐயா வந்து நேரில் பார்க்குற மாதிரியே ஒரு சூழல் பாருங்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாருங்கள்.
அரகர ஹர அரோகரா.